அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பழைய ஈக்களை கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது kulavi தாக்கத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மருந்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், ஒவ்வொரு பயிருக்கும் இந்த மருந்தை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோரமண்டல் கம்பெனிலேருந்து பென்தால்னு என்ன நேமில் இந்த மருந்து வருது. இந்த பென்தால் மருந்தில் என்ன கெமிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது Phenthoate ஐம்பது பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மேட்டில் இருக்குது. பென்தால் மருந்து வந்து துர்நாற்றம் அதிகமாக உள்ள மருந்து. இந்த மருந்தை நம்ம பயிர்களுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே வயலில் அந்த துர்நாற்றம் அப்படியே இருக்கும். பென்தால் மருந்தை பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால பயிர்களில் அதிகளவு வாடை இருக்கும். இதனால் பெரும்பாலும் பல ஈக்கள் நம்ம தோட்டத்துக்குள்ளே அதிகளவு வராது. பல ஈக்கள் மட்டும் இல்லாமல் எலி, பறவைகள் மற்றும் அந்துப்பூச்சி இது போன்ற பூச்சிகளும் பயிர்களில் வாடை அதிகமாக இருக்கிற வரைக்குமே வயலுக்குள்ளே எதுவுமே வராது. பென்தால் மருந்தை நம்ம எந்தெந்த பயிருக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நெல்லுக்கு பயன்படுத்தலாம், பருத்திக்கு பயன்படுத்தலாம், நிலக்கடலைக்கு பயன்படுத்தலாம், பயிர் வகை சார்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். முக்கியமாக கொடி வகை பயிர் மற்றும் காய்கறி பயிர்களுக்கு இந்த பென்தால் மருந்தை நம்ம தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பென்தால் மருந்து எந்தெந்த பூச்சி மற்றும் புழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்க்கும்போது இந்த மருந்து பழைய ஈக்களை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பூச்சி மற்றும் புழுவை இந்த பென்தால் மருந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த பென்தால் மருந்துடைய அளவுன்னு பார்க்கும்போது பத்து லிட்டர் தண்ணிக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எம்எல் வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மருந்தை மற்ற மருந்துகள் கூட கலந்து கூட அடிக்கலாம். அப்படி கலக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பையும் இந்த மருந்து ஏற்படுத்தாது. பென்தால் மருந்துடைய விலைன்னு பார்க்கும்போது இரநூத்தம்பது எம்எல் வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்கும். இதுவே அரை லிட்டர் வந்து நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். ஒரு லிட்டர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். கொடி வகை பயிர் விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த பென்தால் மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். சீப் அண்ட் பெஸ்ட்டில் குளவிகளை நல்லாவே கட்டுப்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கொடி வகை செடிகள்லாம் இந்த புடலஞ்செடியெல்லாம் நம்ம போட்டுட்டோம்னா இந்த kulavi kothu வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். இந்த வீடியோவில் கூட நீங்கள் நல்லா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஒருத்தவங்க புதுசாக இப்போ தான் பந்தல் போட்டிருக்காங்க. பந்தல் போட்டு இதான் முதல் தடவை இப்போ தான் பாவை இப்போ தான் நடவு பண்ணியிருக்காங்க. இந்த அண்ணன் காட்டை சுற்றி சுற்றிலும் மாந்தோப்பாக இருக்குது. சுற்றிலும் மாந்தோப்பாக இருக்கிறதுனால பழையன்னு சொல்லக்கூடிய இந்த குளவியை கட்டுப்படுத்துறது ரொம்ப சவாலான வேலையாகவே இருக்குது. குளவிகளை கட்டுப்படுத்துறதுக்கு வயலில் சுற்றிலுமே நாங்கள் கருவாட்டு பொறின்னு சொல்லக்கூடிய ட்ராப்பும் நாங்கள் மாட்டியிருக்கோம். இந்த ட்ராப்லேயே ஒவ்வொரு முறையும் அரை டப்பாவுக்கு மேலே இந்த kulavi வந்து மாட்டிக்குது. இந்த ட்ராப்பை நாங்கள் ஒவ்வொரு நாள் காலையிலையும் எடுத்து நாங்கள் சுத்தம் பண்ணிட்டு பழசு எப்படி இருந்துச்சோ அதேமாரி நாங்கள் மாட்டி விட்டுட்டு தான் இருக்கோம். இது ஒவ்வொரு நாளுமே அரை டப்பாவுக்கு மேலே இந்த kulavi வந்து அப்படியே மாட்டிக்குது. இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் குளவிகளுக்காக அதிக துர்நாற்றம் உள்ள மருந்துகளை தொடர்ந்து நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். முன்ன இருந்ததுக்காக பழையின்னு சொல்லக்கூடிய குளவிகளை இப்போ நல்லாவே கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். குளவிகளை இயற்கை மற்றும் செயற்கை முறையில் நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நம்ம சேனல்லே ஒரு முழு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வயலில் kulavi தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பெந்தாலில் உள்ள கெமிக்கல் மற்ற கம்பெனியில் என்ன நேமில் வருதுன்னு பார்க்கும்போது Dhanuka கம்பெனியில் dhanusan என்ன நேம்லேயும் வருது. இந்த dhanusan மருந்துலேயும் இதே Phenthoate ஐம்பது பர்சன்டேஜ் E C அதே கெமிக்கல் தான் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு நேமில் இந்த Phenthoate ஐம்பது பர்சன்டேஜ் E C மருந்து வருது. இந்த வீடியோவில் Phenthoate ஐம்பது பர்சன்டேஜ் E C மருந்து பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.